crypto கரன்சியையும் இந்திய சட்டத்தின் கீழ் சொத்தாக அங்கீகரிக்கப்படுகிறது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. 2024ஆம் ஆண்டு சைபர் தாக்குதலுக்கு பிறகு வஜிரெக்ஸ் தளத்தில் XRP பங்குகள் முடக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தாக்கல் செய்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் விசாரித்தது. விசாரணை முடிவில் உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அளித்த உத்தரவில் கூறப்பட்டுள்ளவை: cryptocurrency இந்திய சட்டத்தின் கீழ் சொத்தாக தகுதி பெறுகிறது. உரிமையை பெறவும் அறக்கட்டளையில் வைத்திருக்கவும் முடியும். cryptocurrency என்பது சட்டப்பூர்வமானது அல்ல என்றாலும் அது சொத்தின் அத்தியாவசிய பண்புகளை கொண்டுள்ளது. crypto நாணயம் என்பது ஒரு சொத்து என்பதில் எந்த சந்தேகமும் இருக்க முடியாது. இது ஒரு உறுதியான சொத்து அல்ல, அது ஒரு நாணயமும் அல்ல. இருப்பினும் இது ஒரு சொத்து. இது அறக்கட்டளையில் வைத்திருக்கவும் முடியும். இவ்வாறு ஆனந்த் வெங்கடேசன் அவர் உத்தரவில் கூறியுள்ளார்.